வெற்றி கொடி எடுத்து படத்துல பார்த்திபன் வடிவேல கூப்பிட்டு லோன் வாங்க கூட்டு போவாரு. அப்போ வடிவேலு வந்து துண்டு எடுத்து அப்படி ஸ்டைலா போடுவாப்புல, துண்டு கீழே விழுந்துறான். உடனே பார்த்திபன் சொல்லுவார், என்னது அப்படின்னு கேட்பாரு. கேட்டவுடனே எஜமான் படத்துல மாதிரின்னு அதான் வரலையில விட்டுருங்கன்ட்டு கொடைய சருன்னு எடுப்பாப்புல. இது என்ன அப்படின்னு கேட்டவனே, கொடை பிடிச்சு பார்த்தாலாவது சின்ன கவுண்டர் விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்களான்னு பார்த்தேன், இல்ல அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி விஜய்க்கு ரசிகர் கூட்டம் ஏகப்பட்டவர் இருக்காருங்க. அதனால வந்து அவர் ரேம்பாக்கு போறப்ப முந்தி அடிச்சுட்டு கை விடுங்க, துண்டை தூக்கி போட, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் துண்டை தூக்கி போறப்ப அவர் ஸ்டைலா எடுத்து கழுத்துல போட்டு வந்தாப்புல தவெக துண்டை. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினும் செஞ்சிருக்காப்புல. கூட்டத்துக்குள்ள ரேம்பாக்கு நடந்து போறாரா. ரேம்பாக்கு நடந்து போறப்ப அவங்க ஏற்கனவே செட் பண்ணி வச்சுட்டாருங்க. இந்தா புடி 200, முதலமைச்சர் நடந்து வருவாரு, நீ துண்டை தூக்கி போடணும். இந்தா புடி 200, நீ வந்து அந்த பூவை எடுத்து ரெடியா வந்து அவர்கிட்ட கொடுக்கணும். ஆனா தொட்டக்கூடாது, தொடக்கூடாது, நீங்களாம் தொட்டா எதாயிரம் தீட்டாயிரம், அதனால தொடக்கூடாது, தொடாம துண்டை தூக்கி போடணும், பூக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி வச்சுட்டாருங்க. அவங்களும் சொன்ன மாதிரியே வாங்கின 200 ரூபாய்க்காக அவர் முதலமைச்சர் நடந்து வர்றாரு, துண்டை தூக்கி போடுறாங்க. அவருக்கு பிடிக்க முடியல, பாவம் வயசாயிருச்சு. அப்படியே துண்டை எடுத்து போட்டுட்டு அப்புறம் இது பண்றாப்புல, ஸ்டைலா இது பண்றாரு. பூங்கொத்தை போய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பவுன்சர் 2 பேரு, விஜய்க்கு வந்த மாதிரியே பவுன்சர் 2 பேரை செட் பண்ணிட்டார். பவுன்சர் 2 பேர் அவருக்கு அதுக்கு சஃபாரியை போட்டு அவர் வந்து கூட்டம் வர மாதிரி தள்ளுறாங்க. கூட்டமே வரல. இவங்க எவன்ட்டு கொடுத்தாருன்னு தெரியல. 200 ரூபா 100 ரூபாய்க்கு கொடுப்பாரு போல. திமுக காரங்க ஆட்டையை போடுவாங்களா? ஒரு 4-5 பேருக்குதே வந்து அந்த 200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அவங்க மட்டும் திரும்ப திரும்ப அவனே வரையும் பூங்கத்தை எடுத்துட்டு அவனே வந்து முதலமைச்சர் அதுவும் பார்க்காத ஆளை பார்த்துட்ட மாதிரி நமக்கே காமெடியா இருக்கு. யாரா அப்படி வந்து ஆவேசப்பட்டு முதலமைச்சரை பார்க்க வருவா? உண்மையிலே முதலமைச்சரை ரோட்ல நடக்க விட்டா யாருமே பார்க்க வர மாட்டாங்க, யாரும் கண்டுக்கிறவும் மாட்டாங்க. அதே யதார்த்த உண்மை. தமிழ்நாடு சினிமா போத ஒரு சினிமா நடிகரை மட்டும் அப்படி பார்ப்பாங்க. காமராஜரே வந்தாலும் கண்டுக்கிற மாட்டாங்க இப்ப தமிழ்நாட்டுல. ஏன்னா சினிமா போதைய திராவிட கூட்டம் வந்து அப்படி ஏத்தி விட்டுருக்கு. காந்தியே வந்தாலும் கண்டுக்கிற மாட்டாங்க. அந்த அளவுக்கு சினிமா போதையில இருக்காங்க. சினிமா நடிகர் தான் இவங்களுக்காக இதே இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க, இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம். அந்த படத்துல நடிச்ச யாசியா தேனிக்கு வந்தப்ப ரோடே ஜாம் ஆயிடுச்சு. அவ்வளவு பேர் வந்துட்டு எங்க இருந்து வந்தப்ப யாசியா வந்திருக்காங்க, ஏன்னா யாரா யாசியா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல ஓட்ட மூடிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்துல பேசினாங்களே அவங்கதே வந்திருக்காங்க அப்படி போய் அவ்வளவு பேர் போய் பாக்குறியா? அது சினிமா போதையில இருக்கவங்க தமிழ்நாட்டுல. முதலமைச்சருக்கு அதெல்லாம் கிடையாது. அவரை வந்து அவரை பார்க்க வந்த மாதிரி இங்க செட் பண்ணி ஆளை ரெடி பண்ணி 200 ரூபாயை கொடுத்து கூட்டு இது பண்றாங்க. சரி, முதலமைச்சர் தான் இப்படி செய்யறாருன்னு பார்த்தா உதயநிதியும் செல்ஃபி கூட்டத்தை காட்டுறாப்புல. விஜய் வந்து அந்த செல்ஃபி வீடியோ பின்னாடி எடுத்து இது பண்ணுவாப்புல, எனக்கு கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்களா அப்படின்னு. அதே மாதிரியும் உதயநிதி என்னன்னா செல்ஃபி வீடியோ போடுறான். மத்திய அரசு திட்டத்துக்குதே ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு பார்த்தா விஜய் செஞ்சதை பூரா நீங்க அதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஏன் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? என்ன இப்ப ஏன் இந்த வேலை வெட்டி வேலை? அவங்க சினிமா ரசிகர்னால கூட்டம் கூடுறாங்க, அதே உண்மை. அதே மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா சினிமாவில தான் நடிக்கணும். நீங்க நடிச்ச உடம்பும் பிளாப்பா போச்சு.
அந்த மாதிரி இருக்கப்ப ஏன் உங்கள் மகனுக்கும் வந்து கூட்டம் கூடாது? ஏன்னா உங்க உதயநிதி அண்ணன் நடித்த படத்தில் பூரா கதாநாயகி அவர் இல்லை, சந்தானம். அதனால அவரை பார்க்கவும் கூட்டம் கூடாது. எதற்கு ஆளை செட் பண்ணி இதெல்லாம் செய்யணும்? மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே காமெடியாக இருந்துச்சு. முதலமைச்சர் ஐயா, அதெல்லாம் வேணாம். நீங்கள் உங்கள் திராவிட சித்தாந்தத்தை பேசுங்க, இந்த மாதிரி ஷூட்டிங்கை நடத்தாதீங்க. தமிழை போற்றி.